மருமகளே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேத்தைக்கு நம்ம பக்கத்து தெருவில் கள்ளன் வந்திருக்கானா. ஐயோ, அப்படியாத்தே? பார்த்து பத்திரமா தான் இருக்கணும். வீடெல்லாம் சும்மா சும்மா திறந்து போடக்கூடாது. எப்போ பார்த்தாலும் பூட்டி தான் வச்சுக்கிடணும், பார்த்துடுங்க. ஆமா, என்னத்தெல்லாம் களவாண்டுட்டு போயிருக்கானு அத்தே? ஒண்ணுமே களவாங்கல மருமகளே, எல்லாமே வச்ச இடத்துல வச்ச மாதிரி இருக்கு. ஆனா வந்துட்டு போயிருக்கானுவ. அதான் ஒருத்தருக்கும் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்படியா? ஒண்ணுமே களவாங்கலன்னா கள்ளன் வந்துட்டு போனான்னு எப்படி அத்தே தெரியும்? அது வந்து ஏதோ ECPCன்னு ஏதோ கேமரா வைப்பாவலாம்ல, அந்த கேமரால பார்த்துருக்காவ. எத்தே, அது ECPC இல்ல, CCTV camera. ஆமா ஆமா மருமகளே, அதே தான். எளவு வாயிலே நுழைய மாட்டேங்கு. அதை பத்தி தான் கண்டுபிடிச்சிருக்காவ. திருடனும் வந்தது தெரியும், போனது தெரியும், ஆனா ஒரு பொருளும் எடுக்கல. எத்தே, ஒருவேளை என்னெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி பார்த்து வச்சுட்டு போயிருப்பான்னு நினைக்கேன். எப்பனாலும் களவாங்க வருவான போல. ஆமா மருமகளே, இருந்தாலும் இருக்கும். எதுக்கும் நம்மளும் கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும், பாத்துக்க.
எம்மோ, எண்ணி, எதை பத்தி பேசிட்டு இருக்கிறிய?
எல்லாம் உன்னை பத்தி தான் நாத்து பேசிட்டு இருக்கோம்.
என்னன்னு சொல்றிய? என்ன பத்தி பேசிட்டு இருக்கிறீங்களா? ஆமா, என்ன பத்தி என்ன பேசிட்டு இருந்திய?
அது ஒண்ணும் இல்ல நாத்து, அத்தை தான் சொல்லிட்டு இருந்தாவ, பக்கத்து தெருவுல நேத்துக்கு கள்ளன் வந்திருக்கானே, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
அப்போ என்னையும் கள்ளேன்னு சொல்றீங்களோ?
கள்ளன் இல்ல நாத்து, நீ கள்ளி.
என்னது?
பின்ன என்ன நாத்து, வீட்டுல ஒரு இடத்துல ரூபா வைக்க விட மாட்டேங்க. எங்க வச்சாலும் களவாண்டு களவாண்டு எடுத்துறா. புறம் நீ கள்ளி இல்லாம வேற என்ன? சண்டைய ஆரம்பிச்சிட்டேலா ரெண்டு பேரும்?
எண்ணி, இவ்வளோ பேசுறீல்ல, உங்கள்கிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கேன், பதில் சொல்லுங்க பாப்போம்.
என்கிட்டயே சவால் விடுறியா? என்ன உன் கேள்வி, கேளு.
எண்ணி, சினிமா படம் எடுக்கிறதுக்கும் பாம்பு படம் எடுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
ச்சே, இவ்வளவுதானா? நானும் என்னமோ ஏதோன்னு நினைச்சிட்டேன்.
பதில சொல்லுங்க அண்ணி.
நான் இப்ப பதில் சொல்ல மாட்டேன் நாத்து. ஏன்னா நீ இப்ப என் மேல கோவத்துல இருக்கா. நான் எதை சொன்னாலும் தப்புன்னு தான் சொல்லுவா. அதனால நீயே சொல்லிரு.
சொல்லுங்க, நல்லா கேட்டுடுங்க. சினிமால படம் எடுத்தா எல்லாரும் கூட்டம் கூட்டமா வருவாங்க. அதே இது பாம்பு படம் எடுத்தா எல்லாரும் கூட்டம் கூட்டமா ஓடிடுவாங்க.